பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையர் மாவட்ட கலெக்டர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் கிராம சபை கூட்டங்கள் நடத்த வேண்டும். கிராம சபை கூட்டங்கள் மதசார்புள்ள எந்த ஒரு வளாகத்திலும் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராம மக்கள் அனைவரும் பங்கேற்கும் வகையில் இட நடைபெறும் இடம், நேரத்தை மக்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்த வேண்டும். ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியின் பொது நிதியிலிருந்து மேற்கொண்ட செலவின அறிக்கையை விவரங்களை படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். அத்துடன் தூய்மையான குடிநீர் விநியோகம், வரி செலுத்தும் சேவை, இணைய வழி மனைப்பிரிவு, கட்டிட வசதி, சுய சான்றிதழ் அடிப்படையில் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்க வேண்டும். ஊரக பகுதிகளில் ஒற்றை சாளர முறையில் சுய சான்றை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறும் வகையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நடைமுறை தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கும் குறைவான மனைப்பிரிவில் மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிக்கு வரை தரைத்தளம் அல்லது தரை மற்றும் முதல் தளம் கொண்ட இரண்டு குடியிருப்பு வரை உள்ள குடியிருப்பு கட்டடங்களுக்கு ஒற்றை சாளர முறையில் சுய சான்றிதழ் அடிப்படையில் அனுமதி வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், தூய்மை பாரத இயக்கம், ஜல்ஜீவன் திட்டம் உள்ளிட்ட தொடர்பாகவும் பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் தூய்மையான குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்வது குறித்தும் விரிவான ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.